வணக்கம். vellankovil young gangsters நண்பர்கள் நடத்தும் ஏழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா. பேரன்பு கொண்ட பெருமக்களே, வருகின்ற 25/8/2025, 26/8/2025, 27/8/2025 ஆகிய தினங்களில் vellankovil young gangster நண்பர்கள் நடத்தும் ஏழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெறுவதால் பக்த கோடி பெருமக்கள் மெய்யன்பர்களும் வருகை தந்து விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் 25/8/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு ஸ்ரீ விநாயகர் சுவாமி சிலை பிரதிஷ்டை மற்றும் அன்னதானம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 26/8/2025 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு பூஜை, மாலை 6 மணிக்கு வண்ணமயமான டிஜே கலை நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 27/8/2025 புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மதியம் 1 மணிக்கு பூஜை மற்றும் இசை ஒளியுடன் வண்ணமயமான விநாயகர் திருவீதி உலா மற்றும் டிஜே பேப்பர் ஷூட் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு YGSC நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.